Thirumangai Alwar அருளிச் செய்த பெரிய திருமொழி முதல் பத்து, இரண்டாம் பாசுரம். Vali Mavalaththu திருப்பிருதி. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். குருப்யோ நமக. வாலிமாவலத்து ஒருவனது உடல் கெட வரிசிலை வளைவித்தே அன்று ஏலம் நாறு தன் தடம் பொழிலிடம் பெற இருந்தனல் இமயத்தொல் ஆலி மாமுகில் அதிர்தர அருவரை அகடுற முகடேறி பீலி மாமயில் நடஞ்செய்யும் தடஞ்சுனை பிரிதி சென்றடை நெஞ்சே. வாலிமாவலத்து ஒருவனது உடல் கெட வரிசிலை வளைவித்தே அன்று ஏலம் நாறு தன் தடம் பொழிலிடம் பெற இருந்தனல் இமயத்தொல் ஆலி மாமுகில் அதிர்தர அருவரை அகடுற முகடேறி பீலி மாமயில் நடஞ்செய்யும் தடஞ்சுனை பிரிதி சென்றடை நெஞ்சே. கலங்கமா கடல் அரிக்குலம் பணி செய்ய அருவரை அணை கட்டி இலங்கை மாநகர் பொடி செய்த அடிகள் தாம் இருந்தனல் இமயத்தோள் விலங்கல் போல்வன விரலிருஞ்சிரத்தன வேழங்கள் துயர்கூற விலங்கோல் வாழெயிற்று அரியவை திரிதரு பிரிதி சென்றடை நெஞ்சே. துடிகோள் நுண்ணிடை சுரிகுழல் துளங்கு எயிற்று இளங்கொடி திறத்து ஆயர் இடிகோள் வெங்குரல் இனவிடை அடர்த்தவன் இருந்தனல் இமயத்தோள் கடிகொள் வேங்கையின் நறுமலர் அமளியின் மணியரை மிசை வேழம் பிடியினோடு வந்து இசை சொல்ல துயில் கொளும் பிருதி சென்றடை நெஞ்சே. மரங்கொள்ளால் அறி உருவென வெறுவர ஒருவனது அகல் மார்வம் திறந்தே வானவர் மணிமுடி பணிதர இருந்தனல் இமயத்தோள் இறங்கி ஏனங்கள் வளைமறு பிடந்திட கிடந்தருகு எரிவீசும் பிறங்கு மாமணி அருவியோடு இழிதரு பிரிதி சென்றடை நெஞ்சே.
கரை செய்மாக்கடல் கிடந்தவன் கனைக்கழல் அமரர்கள் தொழுதேத்த அரைசெய் மேகலை அலர்மகள் அவளொடும் அமர்ந்தனள் இமயத்துள். வரைசெய் மாக்களிறு இளவெதிர் வளர்முலை அலைமிகு தேன் தோய்த்து பிரசவாரி தன் இளம்பிடிக்கு அருள் செய்யும் பிருதி சென்றடை நெஞ்சே. பணங்கள் ஆயிரம் உடைய நல் அரவணை பள்ளிக்கொள் பரமாயென்றே இணங்கி வானவர் மணிமுடி பணி தர இருந்தனள் இமயத்துள். மணங்கொள் மாதவி நெடுங்கொடி விசும்புற நிமிர்ந்தவை முகில் பற்றி பிணங்கு பூம்பொழில் நுழைந்து வண்டிசை சொல்லும் பிரிதி சென்றடை நெஞ்சே. கார்கொள் வேங்கைகள் கணவரை தழுவிய கரிவளர் கொடி துண்ணி போர்கொள் வேங்கைகள் புணவரை தழுவிய பூம்பொழில் இமயத்துள். ஏர்கொள் பூஞ்சுனை தடம் படிந்து இனமலர் எட்டு மிட்டு இமையோர்கள் பேர்கள் ஆயிரம் பரவி நின்றடி தொழும் பிரிதி சென்றடை நெஞ்சே. இரவு கூர்ந்திருள் பெருகிய வரைமுழை இரும்பசியது கூர அரவம் ஆவிக்கும் அகன்பொழில் தழுவிய அருவரை இமயத்து பரமனாதி எம்பணி முகில்வண்ணன் என்று எண்ணி நின்று இமையோர்கள் பிரமனோடு சென்று அடித்தொழும் பெருந்தகை பிருதி சென்றடை நெஞ்சே. ஓதி ஆயிர நாமங்கள் உணர்ந்தவர்க்கு உரு துயர் அடையாமல் ஏதமின்றி நின்றருளும் நம் பெருந்தகை இருந்த நல் இமயத்துள். தாது மல்கிய பிண்டி விண்டலர்கின்ற தழல்புரை எழில் நோக்கி பேதை வண்டுகள் எரியன வெறுவரு பிரிதி சென்றடை நெஞ்சே. கரிய மாமுகிற் படலங்கள் கிடந்து அவை முழங்கிட களிரென்று பெரிய மாசுனம் வரையென பெயர் தரு பிரிதியம் பெருமானே. வரிகொள் வண்டரை பைம்பொழில் மங்கையர் கலியனது ஒலிமாலை அரிய இன்னிசை பாடும் நல்லடியவர்க்கு அருவினை அடையாவே. கரிய மாமுகிற் படலங்கள் கிடந்து அவை முழங்கிட களிரென்று பெரிய மாசுனம் வரையென பெயர் தரு பிரிதியம் பெருமானே. வரிகொள் வண்டரை பைம்பொழில் மங்கையர் கலியனது ஒலிமாலை அரிய இன்னிசை பாடும் நல்லடியவர்க்கு அருவினை அடையாவே.